வணக்கம் நண்பரு நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா இன்றைக்கு ட்ரெயில் நம்பர் வந்து சரியாக தெரியல ரெண்டு ட்ரெயில் நம்பர் சரியாக தெரியல உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு மேட்ச் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு இரநூத்தி எட்டு முந்நூற்றி அறுபத்தி எட்டு நேற்று வந்து பார்த்தோன்னா எழுநூற்றி பதினாறு அடிச்சிருந்தாங்க நேற்று இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நேற்று சி போல் அடித்த ஆறாம் நம்பர் இன்றைக்கி பி போல் வந்து அடிச்சிட்டோங்க ஆறாம் நம்பர் தொடர்ந்து ரெண்டாம் உள்ள வந்திருக்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போர்டில் ஆறாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பி போல நம்ம கொடுத்துருந்தோம் பிசி பெஸ்ட்டு போர்டில் போர்டு மாறாம ஒரு வெட்டி கிடைக்கும் தில்லுக்கு திட்டு நம்ம கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போர்டு மாறாமல் ஆறாம் நம்பர் நமக்கு பி போலே வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட்டு போலாக ஆறு நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பருக்கும் வாழ்த்துக்கள் பெண்டிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சி போல் எட்டாம் நம்பர் தான் வரும்னு சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர் சூப்பராக வந்து வின் பண்ணியிருப்பீங்க ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்த்த வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் முன்னூற்றி அறுபத்தி எட்டு இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் ஆனால் வந்தது வந்து பி போல் வந்து ஆறாம் நம்பர் வந்துருக்கு சி போடு வந்து எட்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் அதேமாதிரி முன்னூற்றி அறுபத்தி எட்டுக்கு எட்டாம் நம்பர் சி போர்டில் தான் நமக்கு நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம் ஒரு வேலையை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் சி போட் எட்டா நம்பருக்கு எது வச்சு வின் பண்ணியிருந்திங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஒரு போர்டுக்கு ஒரு நம்பர் தான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அதில் எட்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன் முந்நூற்றி அறுபத்தி எட்டு ஓகேங்களா ரிசல்ட்டு ஸோ நம்ம ஆறாம் நம்பர் அதிகமாக மேட்ச் பண்ணியிருந்தோம் உனையே நம்ம சொல்லியிருந்தோம் ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம் இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு எழுபத்தாறு அறுபத்தி ஏழு பதினாறு அறுபத்தி ஒன்று இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு கூட கொடுத்தோம் அதாவது ஆறாம் நம்பர் வந்தால் இது கூட மேட்ச் ஆகும் கொடுத்தோம் எதுவும் செட் ஆகலை எட்டாம் நம்பர் வந்தாலும் வரும்னு சொல்லி இப்படி கொடுத்துருந்தா அதுவும் வந்து செட் ஆகாமல் போச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தேன் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தேன் நேற்று இது கொடுக்கும்போதே நான் சொல்லியிருந்தேன் ஏன்னா நேற்று ஆறாம் நம்பர் அடிச்சிருக்காங்க கேமில் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி பதினாறுன்னு சொல்லி முந்தைய ரிசல்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் ஆறாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு அல்லது ஒன்று கண்டிப்பாக பிசியில் அடிச்சிருக்காங்க மறுபடியும் பிசிலேயே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது நான் தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன் ஏன்னால் அடித்த நம்பரை தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இதில் ஆறாம் நம்பரே திரும்ப அடிச்சிருக்காங்க நேற்று சி போர்டில் இன்றைக்கி வந்து பி போர்டில் ரெண்டாவது நாள் ஆறாம் நம்பர் உள்ளே வந்திருக்கு முன்னூற்றி அறுபத்தெட்டு ரிசல்ட்டுக்கு நமக்கு ஆறாம் நம்பர் பி போர்டிலேயே ஒரு போர்டு மாறாமல் தில்லுக்கு திட்ட ஒரு வின்னிங் வாங்கியிருக்கிறோம் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அவன் ஃபார்மலா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் இன்னைக்கு ரிசல்ட் வந்து முந்நூற்றி அறுபத்தி எட்டு பிசி வந்து அறுபத்தி எட்டு ஓகேங்களா நம்ம கொடுத்தது அறுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம் அறுபத்தி ஏழு கொடுத்துருந்தோம் அறுபத்தி ஒன்று கொடுத்துருந்தோம் இருபத்தி எட்டு கூட கொடுத்துருந்தோம் பிசி ஆனால் வந்தது அறுபத்தி எட்டு நேற்று வந்து ஆறாம் நம்பர் திரும்ப அப்படியே வந்து மேட்ச் ஆகலாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கனா பிசி மிஸ்ஸிங் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா இல்ல இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எழுநூத்தி எண்பது ட்ராவ் ஒன்று பெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு போகிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளை கான் பஸ் பண்ணிக்கோங்க வெள்ளை கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டங்களோட அந்த பட்டனை மறக்காம மதிக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதுகாப்பு ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் கூறாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ மாதிரி வேறு எந்த ஒரு நோக்கத்தில் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நம்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துடலாம் ஏ போர்டில் வந்து நாலு வந்து முப்பது நாள் ஆறு வந்து இருபத்தஞ்சி நாள் ஒன்பது வந்து பதினொன்று நாள் அஞ்சு வந்து ஒம்பது நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது பிபோல் ஒன்பது வந்து இருபத்தி ஏழு நாள் ரெண்டு வந்து பதினஞ்சு நாள் எட்டு வந்து பதினாறு நாள் ஏழு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது பிபோல் ஒரு ரெண்டாம் நம்பர் அல்லது வந்து ஏழாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சிபோல் ஒன்பது வந்து இருபத்தி ரெண்டு நாள் அஞ்சு வந்து ஒம்பது நாள் நாலு வந்து பத்து நாள் மூணு வந்து ஏழு நாள் ஆகுது சிபோலில் ஒரு ரொம்ப நம்பர் இருக்கும் அப்படி பண்ணனா நாலாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த ஏசியில் எழுபத்தி ரெண்டு எழுபத்தொன்று எழுபத்தாறு எழுபத்தி ஒம்பது இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தாறு தொண்ணூற்றி ஏழு பதினேழு பன்னெண்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழுன்னு எடுத்துருக்கோம் இதில் ஒரு ஏபியோ பிசியோ ஏசியோ பிசிஓர் ஏசியோட இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்சிங் தான் உங்களோட கெஸிங்கும் ஏன் கெஸ்சிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுக்கிற மாட்டோம் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டில் எழுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஏழு பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு கொடுத்துருக்குறேன் இந்த மை டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கு வருது அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சு நமக்கு லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் தான் கன்ஃபார்ம் நம்ம கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்ஸிங் ஏன் கெஸ்ஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சர மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துங்க எப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூபில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து ஒன்று நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூபில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்டு தமிழன் போட்டு அது பத்துலேயே சஸ்கிரைபுன் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்கிறத மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இது ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்கு ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன பர்தர யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் சேல்ரினால் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ஒரு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிசி த்ரீ டிஜிட்டி ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அனுப்பி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் பத்தவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் குடு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆள் கொடுப்பா தான் இன்றைக்கான பார்மலாக ஆள் போட்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் கிடச்சிருக்குது அதில் பவர் வந்து ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்குது நமக்கு கேமில் இப்படி தான் வருது உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறது பாருங்க நம்ம எப்படி எடுத்தாலும் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பர் தான் கேமில் வந்து தொடர்ந்து வருது இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆள் ஏழு வருதா இல்லை ரெண்டு வருதா அப்படிங்கிறத பார்த்து ட்ரை பண்ணுங்கள் அதுக்கு எஸ்சி மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் ஏ கேசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா திரும்பவும் ஒன்றாம் நம்பர் அல்லது ஆறாம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது ஏன்னா ஆறாம் நம்பர் பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ரெண்டு நாளாக உள்ளே வந்துடுச்சு ஏழ்நூற்றி பதினாறு முந்தா முதலானே ரிசல்ட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி எட்டு இன்றைக்கி சி போர்டில் இருந்துச்சு இன்றைக்கி வந்து பி போலில் இருந்துச்சு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்தாலும் வரலாம் ஆறாம் நம்பர் அல்லது வந்து பார்த்திங்கன்னா அடித்த இடத்துலேயே வந்தாலும் வரலாம் ஓகேங்களா இப்படி வேணால் அவங்களுக்கு கிராஸில் வந்தாலும் வரலாம் இந்த மாதிரி வந்தாலும் வரலாம் ஆறாம் நம்பருக்கு நல்ல சான்ஸ் அப்படி ஆறு மிஸ் ஆச்சுன்னா ஒன்று ஓகேங்களா ஸோ இப்படி தான் வரணும் பவரில் அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களுக்கு எஸ்ங்க என் செங்குங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்றா நம்பரையும் ஆறாம் நம்பரை நான் கொடுத்துருக்குறேன் போர்டு மரம் மாதிரி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தில்லுக்கு திட்ட நான் உங்கள் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்ம த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நூற்றி எழுபத்தொம்போது தொள்ளாயிரத்தி இருபத்தேழு தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி இருபத்தாறு நூற்றி தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி பதினேழு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஏழுநூத்தி பத்தொம்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஏழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று எடுத்துக்கோ இதில் வந்து பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கிடைக்கல உங்க கணக்கு எப்படி மேட்சா பார்த்து ட்ரை பண்ணுங்க அதுக்கு கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது கேம் எப்படி வேணும் சேஞ்ச் ஆகலாம் அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோக்கி ஃப்ரெண்ட்ஸோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ